இப்ப மோனா தன்னோட கம்பெனியோட condom-த்தை ஆண்கள் கிட்ட விளம்பரப்படுத்த நினைச்சு குஸ்தி நடக்கிற இடத்துக்கு போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட தான் கம்பெனியோட condom-த்தை விளம்பரம் பண்றா. இவ பேசுறத பார்த்து அங்க இருக்கிற எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதெல்லாம் கண்டுக்காம அவ ஒவ்வொரு ஊரா போய் தான் கம்பெனியோட condom-த்தை விளம்பரப்படுத்துறா. இவ பஸ்ல போறப்ப லேடி சீட்ல வந்து ஒருத்தன் உட்காந்துடுறான். அங்க வந்து ஒருத்தவன் அவன் கிட்ட பேசி அந்த சீட்ல இருந்து எழுந்திருக்க வைக்கிறான். அவன் பண்ணதை பார்த்ததும் மோனா இம்ப்ரெஸ் ஆகிடுறா. அடுத்ததா ரெட் லைட் ஏரியால விளம்பரம் செய்யலான்னு போறப்ப அங்க பஸ்ல பார்த்தவன் இருக்கான். அவனை பார்த்தது இவ அப்செட் ஆகி வந்துடுறா. இப்ப இவ கோவில்ல நாடகம் பார்க்க போறப்ப அந்த பஸ்ல இருந்தவன் ராமர் வேஷத்துல இருக்கான். இப்ப இவனை பிராஸ்டியூட் வீட்டுல பார்த்ததா சொன்னதும் அங்க இருக்கிற எல்லாரும் இவனை போட்டு அடிக்கிறாங்க. அப்புறம் தான் தெரியுது அவன் டிராமா போடுறத பத்தி பேசுறதுக்காக தான் அங்க போயிருக்கான்னு. இதை தெரிஞ்சுக்கிட்டவ இவன் கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறா. அதே நேரம் நீ ஏன் அங்க வந்தேன்னு கேட்டா இந்த மாதிரி தான் ஒரு condom கம்பெனில வேலை பாக்குறதா சொல்றா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சதும் காதல் வந்துடுது. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதே நேரம் ரஞ்சனோட அப்பா ரொம்பவே ஸ்ட்ரிக்டானவரு. அந்த ஏரியால அவரு ரொம்பவே பெரிய மனுஷன். அதனால மோனா condom கம்பெனில வேலை பாக்குறத அவங்க அப்பா கிட்ட சொல்லாம மறைச்சிட்டு மோனாவை கல்யாணம் பண்ணிக்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.